அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம இங்கிலீஷ் கொஷின் ஆன்சர்ஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபெப்ரவரி நாலாம் தேதி நடந்த எக்ஸாம். இதில் வந்து காலையில் ப்ளஸ் ஆஃப்டர்நூன் ரெண்டு எக்ஸாமோட இங்கிலீஷ் கொஷின் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். பேப்பர் டூ ஓடுது. Fill in the blanks with a given word that conveys the correct meaning of the sentence. Dash grow well in coastal lands. Dates. Beaches, beaches, peaches, dates. நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Dates is the answer. Choose the correct modal verb indicating permission. Dash I use your phone please. உன்னோட ஃபோனை நான் யூஸ் பண்ணிக்கலாமா ப்ளீஸ் அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. இண்டிகேட்டிங் பர்மிஷன் வந்து மோஸ்ட்லி வந்து மே தான் வரும். பட் அந்த ஆன்சர் இங்கே இல்லை. ரொம்ப ஆப்டாக இருக்கிறது can. Can I use your phone please? நான் உன் ஃபோனை யூஸ் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு. சம்டைம்ஸ் ஷல்லும் மேட்ச் ஆகும். ஸோ ப்ராப்பர் ஆன்சர் வந்து can. Fill in the blank with the suitable word taken from the options. Dash is a figure of speech where an adjective describing a noun is transferred from the noun and it's, it is meant to describe another noun in என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. ஒரு இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னீங்கன்னா, ஒரு நவுனை பற்றி டிஸ்கிரைப் பண்ணுற ஒரு அஜெக்டிவ் அதே ஸ்டேட்மெண்ட்டில் இருக்கிற இன்னொரு நவுனுக்கு வந்து டிஸ்கிரைப் பண்ணும். அதான் வந்து இதோட மீனிங். அந்த மாதிரி இருக்கிற ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு ஃபோர் ஆப்ஷன்ஸும் அவங்க வந்து கொடுத்துருக்குறாங்க. Repetition, metaphor, synecdoche, transferred epithet அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. ரெப்பிட்டேஷனாக நமக்கு தெரியும், ஒரு பாயிண்ட் எம்ஃபசைஸ் பண்ணுறதுக்கு அந்த போயமோ ஆர் அந்த பேராகிராஃப் ஃபுல்லாக அந்த வேர்ட் ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும். மெட்டாஃபர் தெரியும், ரெண்டு விஷயத்தை கம்பேர் பண்ணும்போது contrast comparing and as like அதெல்லாம் வராது. சினெக்டக்கி அப்படின்றது ஒரு வார்த்தையில் அந்த ஃபுல் ஸ்டேட்மெண்ட் மீனிங்கும் வந்துடும். அப்படி இல்லைன்னா அந்த ஃபுல் ஸ்டேட்மெண்ட் மீனிங்கை நம்ம ஒரு வார்த்தையில் அடக்கிடலாம். அந்த மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா கம்பெனி அப்படின்றது கம்பெனினா வெறும் பில்டிங்கை மட்டும் நம்ம சொல்கிறது இல்லை. அதில் இருக்கிற மேனேஜர், அதில் இருக்கிற ஸ்டாஃப்ஸு, எம்ப்ளாயீஸு, பியூனு, அந்த மாதிரி எல்லாரையும் சேர்த்து சொல்கிறது கம்பெனி. அதான் வந்து சினெக்டக்கி, அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் அது. டிரான்ஸ்ஃபர்டு எபித்தெட் அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்க்குறது. அதாவது அதுக்கு ஒரு example, she had a sleepless night அப்படின்னு இருக்குது. ஸ்லீப்லெஸ் வந்து யார் ஸ்லீப்லெஸ்ஸாக இருந்தா? ஷீ, அவங்க தான் ஸ்லீப்லெஸ்ஸாக இருந்தாங்க. பட் நைட்டை வந்து ஸ்லீப்லெஸ் நைட் அப்படின்னு வந்து இதை வந்து இது டிஸ்கிரைப் பண்ணுது. ஸோ இது வந்து ஒரு டிரான்ஸ்போர்ட் எபித்தட் ஃபார் எக்ஸாம்பிள். அதே மாதிரி இப்போ ஜாய்ஃபுல் டே சொல்கிறோம்னா நாம தான் அந்த டேவை வந்து ஜாய்ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ணியிருப்போம். I spend my I I I spend very joyful அப்படின்னு தான் சொல்லுவோம். பட் இங்கே டேவையும் இது வந்து டிஸ்கிரைப் பண்ணுது. ஸோ இது ஒரு transferred epithet. Like that unhappy marriage. Marriage வந்து அன்ஹாப்பியாக இருக்குன்னா அதில் சம்மந்தப்பட்ட ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் அன்ஹாப்பியாக இருக்காங்கன்னு தான் அர்த்தம். ஆனால் இங்கே வந்து அன்ஹாப்பி மேரேஜ் போது அந்த கல்யாணமே அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த அஜெக்டிவ் வந்து இதையும் டிஸ்கிரைப் பண்ணுது, அதையும், அதாவது மீனிங் வந்து சேம் தான். அதான் வந்து அவங்க கேட்டிருக்கிறது டிரான்ஸ்பர்ட் எபித்தட்.
Transport epithet. Fill in the blank with appropriate form of the verb given in the option. When the burglars broke into the house, everybody dash soundly. திருடர்கள் வந்து வீட்டு கதவை உடைச்சப்ப, வீட்டை உடைச்சப்ப எல்லாரும் அஹ், ச- ரொம்ப தூங்கிட்டு இருந்தாங்க. இதான் வந்து அங்கே கொடுத்துருக்குற மீனிங். ஸோ இங்கே ப்ரோக் அப்படின்றது பாஸ்ட் டென்ஸ். ஸோ இதுக்கு இந்த பக்கம் என்ன வரும்? பாஸ்ட் கண்டினியூஸ் வரும். Was sleeping. That is the right answer. Which of the following is a monosyllabic word? இது எல்லாருக்குமே தெரியும். Um, a go disyllabic, moral disyllabic, delay disyllabic, rhythm. இதான் monosyllabic word. Complete the conditional sentence. If I dash a fish, I would swim. இது வந்து ரெப்பிடேஷன் கேள்வி. If I were a fish, I would swim. Swim. The part superscript is in a letter is meant for superscript. Superscript format எது அப்படின்னு கேட்குறாங்க. Um, receivers address on the cover. Receivers address on the cover அப்படின்னா கவரில் யாருக்கு அட்ரஸ் அனுப்புகிறோம், யாரோட அட்ரஸ் எழுதுகிறோமோ அவங்களுக்கு தான் நம்ம அந்த லெட்டரை எழுதியிருப்போம். ஓகேவா? ஸோ என்வலப்பில் எழுதுகிற அட்ரஸ், டு அட்ரஸ், அப்புறம் லெட்டருக்குள்ளே யாருக்குன்னு போட்டு நம்ம எழுதுகிறோமோ அது எல்லாமே வந்து சூப்பர் ஸ்கிரிப்டில் வந்துடும். According to famous Japanese folktale, The Envious Neighbor, which one among the following is not correct in the story? Uh, The Envious Neighbor என்ற ஜப்பான் கதையில் எது வந்து கீழ்கண்ட கருத்தில் எது சரி கிடையாது அப்படின்னு சொல்லி கே கேட்டிருக்கிறாங்க. The old farmer was a kind person. The dog helped the farmer. The prince rewarded the neighbor. The wicked old people mended their ways. இதில் இந்த மூணு பாயிண்ட்டும் கரெக்டு. இந்த மூணாவது பாயிண்ட் மட்டும் மிஸ்டேக். ஏன்னா the prince rewarded the old couples, அந்த ஃபார்மர் அண்ட் his ஒய்ஃபுக்கு தான் பிரின்ஸ் வந்து ரிவார்ட் பண்ணுவார். ஸோ இதான் வந்து இவங்க என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா நெய்பருக்கு ரிவார்ட் கொடுத்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதான் வந்து incorrect, not correct. Choose the right passive voice from the given active voice. Who taught her English? Who வந்து எப்படி மாறும்னா பை ஹூம் அப்படின்னு மாறிடும். ஹெர் வந்து ஷீயாக வந்துடும். டாட் வந்து did plus teach நம்ம வச்சுருப்போம். இங்கே வந்து வெர்பின் செகண்ட் ஃபார்ம்ன்றதால டாட் வந்து எப்படி மாறும்னா வாஸ் அல்லது வேர் ப்ளஸ் டாட் அப்படி வந்துடும். இப்போ ஷீன்றது சிங்குலர்ன்றதால வாஸ் வச்சுப்போம். இங்கிலீஷ் அப்படியே வரும். ஸோ இந்த ஹூ வந்து by whom. Actually this is a question, so answer also should be in the question format. By whom, her வந்து எங்கள் சப்ஜெக்டாக வந்துடும். She dot வந்து verb in second form, so was அல்லது were plus verb in third form வரும். ஸோ வாஸ், she வந்து சிங்குலர்ன்றதால வாஸ் வரும், அது வந்து முன்னாடி வச்சுருவோம். By whom was she taught English?
இது வந்து பேசிவ் வாய்ஸில் இந்த மாதிரி சேஞ்ச் ஆகும். ஸோ இப்போ பேசிவ் வாய்ஸ்ன்னு பார்த்தோம்னா நமக்கு தெரிஞ்சு ஃபோர் டைப் ஆஃப் சென்டென்சஸ் இருக்குது. அஃபர்மேட்டிவ் ஸ்டேட்மெண்ட் இருக்குது, இன்ட்ராகேட்டிவ் சென்டென்ஸ் இருக்குது, எக்ஸ்க்ளமேட்டரி சென்டென்ஸ் இருக்குது, இம்பரேட்டிவ் சென்டென்ஸ் இருக்குது. ஒரு ஒரு டைப்பையும் பேசிவாக மாற்றும் போது எப்படி சேஞ்ச் ஆகுன்றதை வந்து நம்ம ஆக்டிவ் வாய்ஸ் பேசிவ் வாய்ஸில் தெரிஞ்சு வச்சுக்கணும். இதெல்லாமே எயித்து நைன்த்து டென்த்துலேருந்து அதுலேருந்து தான் வந்திருக்குது. ஸோ இது வந்து இன்ட்ராகேட்டிவ் டைப்லேருந்து கேட்டிருக்கிறாங்க. Which of the following word is not a suit? இதுக்கு வந்து option B, by whom was she taught English? Ah, option A. Which of the following word is not a suitable derivative for the word common? Common mostly நம்ம என்ன சொல்லுவோம்? அன்காமன், காமன்லி, காமன்னஸ் சொல்லுவோம். காமன்மெண்ட்டு நம்ம ஒரு வார்த்தை சொல்லவே மாட்டோம். இது வந்து காமனோட டெரிவேட்டிவ் கிடையாது. Choose the correct article. Dash earth revolves around the sun. இது வந்து ரெப்பிட்டேஷன், இது செகண்ட் டைம் வந்திருக்குது. முன்னாடி சொன்ன மாதிரி தான் எர்த்துன்றது ஒன்றே ஒன்று தான் இருக்குது. So whichever the things is single in this universe, it should take article the. உலகத்தில் இது இப்போ ஆர்டிக்கல் இருக்கிறதால நான் சொல்லிடுறேன், உலகத்தில் ஒன்றே ஒன்று இருக்கிறது. Famous newspapers, continents, oceans, seas names, proper all proper nouns, அதாவது யூனிக் பில்டிங்ஸ் நேம்ஸு, யூனிக்காக இருக்கிறது, உலகத்தில் யூனிக்காக ஒன்றே ஒன்று இருக்கிறது எல்லாமே வந்து த அப்படின்ற ஒரு ப்ரீஃபிக்ஸ் எடுத்துக்கும். இந்த ஆர்டிக்கலை முன்னாடி வச்சுக்கும். ஏ அண்ட் காமனாக நமக்கு தெரியும். அப்புறம் சூப்பர்லேட்டிவ்க்கும் த வரும். Choose the suitable combination for the blended word motel. Motel அப்படின்னா மோட்டார் ப்ளஸ் ஹோட்டல், அதான் வந்து மோட்டல், ஆப்ஷன் சி. இதே மாதிரி இந்த பிளெண்டட் வேர்டு வந்து ரெண்டு மூணு பார்த்துருக்குறோம் நம்ம. பிரேக்ஃபாஸ்ட்டு ப்ளஸ் லஞ்சு பிரஞ்சு, அதே மாதிரி கேமரா ப்ளஸ் ரெக்கார்டர் அது பார்த்துருக்குறோம். கேம்கார்டர், அதை மாதிரி கிளிப்பிங் வேர்ட்ஸ் வந்து டென்த் இங்கிலீஷில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அது அது ஓரளவு நீங்கள் எயித்து நைன்த்து டென்த் இங்கிலீஷ் ஃபுல்லாகவே கவர் பண்ணிக்கிறது நல்லது. அதில் இருக்கிற கிளிப்பிங் வேர்ட்ஸு, அதில் இருக்கிற பிளெண்டிங் வேர்ட்ஸு, அதில் இருக்கிறது தான் கேட்டிருக்கிறாங்க. Repeat the same words or phrase to emphasize a feeling or idea in the poem is called repetition. ஒரு ஐடியாவை எம்ஃபசைஸ் பண்ணுறதுக்காக ஒரு குறிப்பிட்ட வேர்ட்ஸ் வந்து ரிப்பீட் ஆகிட்டே இருக்கும் எல்லா லைன்ஸ்லையும், அது வந்து repetition. Fill in the blank with correct determine determiner. There are dash biscuits in the plate. Some biscuit. சம்மும் வரும், மெனியும் வரும், ரெண்டுமே வரலாம். Some is the right answer.
When we develop a note made from an original text, it is called note making. ஒரு ஒரிஜினல் டெக்ஸ்ட்லேருந்து அன்னெசரி பார்ட்ஸ் எல்லாம் ஒதுக்கிட்டு மெயின் அதை மட்டும் எடுத்து நோட் க்ரியேட் பண்ணுறது note making. Option B. Match the idioms with their meanings. Take five, seventh heaven, on cloud nine, at sixes and sevens. Take five அப்படின்னா அது பிரேக் எடுத்துக்கிறது, ஷார்ட் பிரேக். செவன்த் ஹெவன் அப்படின்னா very happy, on cloud nine blissful happy, at sixes and sevens confused state. So the answer is C D A B, option A. In code language, char is twenty-seven, then what is read அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ கேருக்கு வந்து டுவெண்ட்டி செவன் எப்படி வருதுன்னு பார்த்தோம்னா, ஏபிசிடி இசட் வரைக்கும் எழுதி அதுக்கு நம்பர் கொடுக்கும்பொழுது கேருக்கு வந்து டுவெண்ட்டி செவன் வருது. சி ஏ ஆர் இ மூணு ஒன்று நாலு நாலு அஞ்சு ஒன்பது ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு வருது. லைக் the same way ரீடுக்கு நம்ம நம்பர் கொடுக்குறோம். ரீடுக்கு வந்து பார்த்தோம்னா பதினெட்டு அஞ்சு ஒன்று நாலு இது எல்லாத்தையும் கூட்டினோம்னா இருபத்தெட்டு வருது. So twenty eight is the answer. An English writer of Children's Black Beauty is Anne Sewell. Among the following sentences, which one is incorrect? எது இன்கரெக்ட் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. He has grey hair. What is the time by your watch? I prefer coffee to tea. இது எல்லாமே கரெக்டுன்றாங்க. I cannot cope up with this pressure வந்து இன்கரெக்ட் சென்டென்ஸ். ஏன்னா இங்கே வந்து அப் வராது. I cannot cope with this pressure அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது அப் வந்திருக்கிறதால இது incorrect statement. The Paralympic Games are for disabled people. And out of its leprous hide sprouting leaves, what does the phrase leprous hide mean? Leprous hide mean என்னன்னு கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இது வந்து எதை குறிக்குதுன்னா ஒரு மரத்தோட அடிபாகம், பார்க் அப்படின்னு சொல்லுவோம். பார்க் ஆஃப் எ ட்ரீ எப்படி இருக்கும்? செதில் செதிலாக மரப்பட்டைகளாக இருக்கும். இப்போ டிசீஸ் வந்த மரப்பகுதி மாதிரி செதில் செதிலாக பேந்து பேந்து அந்த மரப்பட்டைகள்லாம் பெயர்ந்து இருக்கும். ஒரு ஷைனிங்காக ஒரு அழகாக பார்க்குறதுக்கு இருக்காது. அந்த பகுதி தான் வந்து லெப்ரோஸ் ஹைடுன்னு பேர். ஸோ கவர்ஸ் கவர்ட் வித் ரூட்ஸோ ஃப்ளார்ஸோ லீவ்ஸோ கிடையாது, covered with scales. Dash is a word which express expresses some sudden feeling. சடனாக ஒரு ஃபீலிங். இப்போ ஒரு ஹாப்பி நியூஸ் வருதுன்னா ஐ ஜாலி அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சேட் நியூஸ் வருதுன்னா ஐயோ நம்ம எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறோம், நம்மளோட உணர்ச்சிகளை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறோம். அது வந்து என்னென்னா இன்டர்ஜெக்ஷன். It means உருபிடை முன்னிடை சொல் அப்படின்னு சொல்லுவோம் தமிழில். கன்ஜங்ஷன்னா இணைப்பு சொல், அஜெக்டிவ் வந்து பெயர் உரிச்சொல், அட்வர்ப் வந்து வினை உரிச்சொல். இப்போ இன்டர்ஜெக்ஷன் போது உருபிடை முன்னிடை சொல் நம்மளோட உணர்ச்சிகளை எக்ஸ்பிரஸ் பண்ணுறது.
What does arm in arm mean in the following sentence? The two men started up the street arm in arm. கைகளை கோர்த்து கொண்டு செல்வது தான் arm in arm அப்படின்னு சொல்றது. With arms linked together. Find the synonym for the underlined word. The narrator was quiet when Pongo questioned him. Quiet அப்படின்னா silent. So இங்கே த்ரீ டைப்ஸ் ஆஃப் குவைட் இருக்குது. ஃபர்ஸ்ட் குவைட் வந்து சைலண்ட்டு, அடுத்த குவைட் வந்து ஹோல் பார்ட், கம்ப்ளீட்டாக அப்படின்னு சொல்லுவோம். இந்த குவிட் வந்து எண்டு பண்ணுறது, க்ளோஸ் பண்ணுறது, ஸ்டாப் பண்ணுறது, எண்ட் பண்ணுறது எல்லாமே வந்து இந்த குவிட் வந்துடும். A means of transmitting and receiving both voice and picture for a personal conversation is called phonotele phonotelephote. இது வந்து ஒரு டிவைஸ்ன்னு சொல்கிறாங்க. இந்த டிவைஸ் வந்து வீடியோ அண்ட் வாய்ஸ். இப்போ நம்ம மொபைல் வச்சு எப்படி வீடியோ கால் வாய்ஸ் கால் பண்ணிக்கிறோம், அதை மாதிரி இது ஒரு டிவைஸ், phonotelephote. The word Springfields refers to a team. Ruskin Bond was honored with the Sahitya Akademi Award in nineteen ninety-two for his work Our Trees Still Grow in Dehra. சரி, இன்னொரு கொஷின் கேட்குறேன், அதுக்கு இதிலே தான் ஆன்சர் இருக்குது. Which book written by Ruskin Bond had made as a cinema, had made as a movie அப்படின்னா, அதாவது ரஸ்கின் பாண்ட் எழுதின எந்த புத்தகம் படமாக்கப்பட்டது? அதுக்கு ஆன்சர் வந்து Blue Umbrella. Maybe this time இப்படி கேட்கலாம். ஓகே, ரஸ்கின் பாண்ட் எழுதிய எந்த புத்தகம் வந்து படமாக்கப்பட்டு தேசிய விருது பெற்றது அப்படின்னு கேட்கலாம். நேஷ்னல் அவார்டு வின் பண்ண ரஸ்கின் பாண்டோட புத்தகம் இது அப்படின்னா ப்ளூ அம்ப்ரல்லா. சாகித்ய அகாடமி வாங்கினது Our Trees Still Grow in டெஹ்ரான்ற book Sahitya Akademi வாங்கியிருக்கு. A thing of beauty is a joy forever, said by John Keats. The set of sorry the act of trimming a plant is called pruning. ஒரு மிஷின் வச்சுட்டு ட்ரிம் பண்ணிகிட்டே போகிறது வந்து ப்ரூனிங். சிம்மிங்ன்றது வந்து சவுண்ட்ஸு. நம்ம நம்ம படிக்கிற ஸ்டேட்மெண்ட்டுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. கட்டிங்ன்றதும் நமக்கு தெரியும். ஸ்ப்ர ஸ்ப்ரைட்லினஸ் அப்படின்றதும் ஒரு எனர்ஜெட்டிக், ஒரு மோட்டிவேட்டிக் ஃபீலிங் வந்து ஸ்ப்ரைட்லினஸ். ஸோ இவங்க கேட்டிருக்க கொஷினுக்கு வந்து ப்ரொன்னிங்ன்றது தான் answer. State which of the following sentence is a complex sentence. We must eat to live but we should not. இது வந்து compound. Unless you have a valid passport you cannot leave the country. இது வந்து காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ். ஸோ இந்த ரெண்டு ஆப்ஷனுமே அதுக்கு வந்து வராது. இதான் வந்து answer. Unless you have a valid passport you cannot leave the கண்ட்ரின்றது complex sentence.
Choose the correct synonym of the underlined word. His dream shattered since his family did not encourage and support him. Shatteredனா destroyed. அவன் குடும்ப ஒத்துழைப்பும் இல்லை, அவனுக்கு யாரும் சப்போர்ட் பண்ணவும் இல்லை, அவனோட கனவு வந்து சிதறி போயிடுச்சு, அவனால் அவன் கனவை வந்து நிறைவேற்ற முடியல அப்படின்னு. Who is moon goddess? Moon goddess வந்து சிந்தியா. அத்தீனா அப்படின்றவங்க கல்வி கடவுள், விஸ்டம் ஞானத்தின் கடவுள். டெமீட்டர் அப்படின்றவங்க விவசாயத்தின் கடவுள். ஆஃப்ரோடிட் அப்படின்றவங்க லவ், பியூட்டி அதுக்கான கடவுள் அவங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் வந்து option A. Choose the correct phrasal verb for the given meaning. To go away from home for a vacation. வீட்டிலேருந்து வெளியில் போகிறது விடுமுறைக்காக என்னென்னா கெட் அவே. கெட் இன் உள்ளே வர்றது, கெட் ஆன், கெட் ஆஃப் எல்லாமே இதுக்கு ரிலேட்டடாக வராது. கெட் அவே தான் இதுக்கு ரிலேட்டபிளாக வரும். Dash you shut the door please. Choose the correct modal verb. Last கொஷின்லேயும் இப்படி தான் கேட்டிருந்தாங்க. ப்ளீஸ் அப்படின்னு கொடுத்து பெர்மிஷன் கேட்குற மாதிரி கேட்டிருந்தாங்க. இதுக்கு வந்து could you shut the door please, உன்னால் கதவை மூட முடியுமா ப்ளீஸ் அப்படின்ற மாதிரி குட்டு தான் இதுக்கு வந்து ஆன்சர் வரும். Choose the right pattern of the given sentence. During the war, many people lost their homes. During the war அப்படின்றது அட்வெர்பு, மெனி பீப்புள் அப்படின்றது சப்ஜெக்ட்டு, லாஸ்ட் அப்படின்றது வெர்பு, their homes அப்படின்றது ஆப்ஜெக்ட். அது வந்து என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா டைரக்ட் ஆப்ஜெக்ட் DO. So இது வந்து adverb. A S V D O, option B. Identify the tense form. We are meeting the Prime Minister tomorrow. We are meeting அப்படின்னா am is are plus verb in fourth form. இது வந்து present continuous tenseல இருக்கு. Find the genre of poem from the following description. A silly poem with five lines in which first, second and fifth line rhyme with each other and have same number of syllables. எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்குறது லைம்ரிக். சில்லி போயம்னா ஃபன்னி வேல இருக்கும், ஃபைவ் லைன்ஸ் இருக்கும். அதில் ஃபஸ்ட்டு செகண்டு ஃபிஃப்த் லைன் வந்து ரைமிங்காக முடியும், சேம் சிலபிஃபிகேஷனோட இருக்கும், சேம் நம்பர் ஆஃப் சிலபிஃபிகேஷனோட இருக்கும் limerick. Which of the given options is a metaphor?
Her voice is music to his ears. அந்த இசை வந்து அவங்க பேசுகிறது வந்து இசையாக காதில் கேட்டுது. ஆக்சுவலாக இது ஒரு கம்பேரிசன் தான். So this is match with metaphor. ஓகேவா? The flowers nodded their heads. பூக்கள்லாம் தலையாட்டின. இது வந்து personification. The bus is slow as a snail. நத்தை மாதிரி நகருது பஸ்ஸு. இங்கே அஸ் வந்திருக்கிறதால இது simile. The boat danced in the puddle. இதுவும் வந்து பர்சானிஃபிகேஷன். போட் எங்கேயாவது டான்ஸ் ஆடுமா? ஆடாது. ஹியூமன் ஆட்ரிபியூட் வந்து அதை கொடுத்துருக்குறோம். அப்போ இதுவும் பர்சானிஃபிகேஷன். ஸோ இதுக்கு மெட்டாஃபரோட மேட்ச் ஆகிறது வந்து her voice is music to his ears அப்படின்றது தான். Whose pen name is George Eliot? Mary Ann Evans. இவங்களோட பென் நேம் வந்து George Eliot. Choose the plural form of daughter in law, daughters in law. இதுதான் correct plural form. So then mother in law, mothers in law, father in law, fathers in law. The Red Cross Society in an international humanitarian service organization. Which sentence is correctly arranged in a proper word order? இது வந்து ஃபஸ்ட் ஒன் தான் கரெக்ட். அதாவது ஃபோர் டைப் ஆஃப் ஃப்ரேசஸ் கொடுத்துட்டு அதை கரெக்டாக ஆர்டர் பண்ணி சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. She was determined to not be coward in such a situation and she lived up to her word. இதான் வந்து அவங்க கரெக்டாக அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க. She has been playing hockey for three hours. Convert the following uh, active sentence into passive sentence. She has won the first prize. இது வந்து ஆக்டிவ், சப்ஜெக்ட், வேர்ப், ஆப்ஜெக்ட் பிரிச்சிடுறோம். சிம்பிளாக சொல்லிடுறேன். ஆப்ஜெக்டை சப்ஜெக்டாக எழுதுகிறோம். The first prize. சப்ஜெக்டை ஆப்ஜெக்டாக எழுதுகிறோம். She she வந்து சப்ஜெக்டிவ் ப்ரொனவுன். அது ஆப்ஜெக்டாக வரும்போது ஹெர்ராக மாறும். அவங்களுக்கு முன்னாடி பை போடுறோம். நியூ ஆப்ஜெக்ட் முன்னாடி பை போடுறோம். Because we are changing into passive. பேசிவ்னா by வரும். நெக்ஸ்ட் வெர்பு சேஞ்ச் பண்ணணும். ஹேஸ் ஒன் அப்படின்றது ப்ரெசன்ட் பர்ஃபெக்டில் இருக்குது. அப்போ நடுவில் வந்து பீன் வரும். The first prize has been won. Win, won, won, winning. The first prize has been won by her. இதான் வந்து பேசிவ் வாய்ஸ் இதுக்கு. Option B.
Identify the pattern of the following sentence. Reading made him a complete man. Reading subject, made verb, him object, a complete man A. So ஏன்றது வந்து டிஆர்பி கொடுத்துருக்குற ஆன்சர் வந்து எஸ்விஓஏ கொடுத்துருக்குறாங்க. பட் இந்த காம் கம்ப்ளீட் மேன் அப்படின்றது ஆப்ஜெக்ட் காம்ப்ளிமெண்ட்டாக வரும். So S V O C is the right answer. இதில் ஏதாவது அப்ஜெக்ட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க. ஸோ வீடியோ பார்க்குறவங்களும் கமெண்ட் செக்ஷனை ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. இன்கேஸ் அந்த அவங்க நம்ம பார்க்குறவங்க சொல்கிற ஆன்சர் கரெக்டாக இருந்தாலும் அதை செக் பண்ணிக்கோங்க. Identify the error in the following sentence. Neither his friends nor Victor are aware of the news. Are வராது, இங்கே இஸ் வரும். Option D. The process of producing a noun from another part of speech by adding a derivational affix is called nominalization. அஃபிக்சேஷன்னா முன்னாடி அஃபிக்ஸ் சேர்க்குறதா, அஃபிக்சேஷன்ன்ற ஒரு மெத்தட்லாம் கிடையாது. பட் அஃபிக்ஸ் சேர்க்குறதா அப்படி சொல்லிக்கலாம். பேசிவிசேஷன் அப்படின்றது ஆக்டிவ் டு பேசிவ் இப்போ நம்ம செய்கிறது. ப்ளூரல்ன்றது சிங்குலர் டு ப்ளூரல் செய்கிறது. இப்போ ஒரு நவுனை வந்து கூட எதையாவது சேர்த்து சஃபிக்ஸாவோ இல்லை ப்ரிஃபிக்ஸாவோ மாற்றுறது nominalization. Choose the correct antonym for moist. Moist அப்படின்றது ஒரு சாஃப்டாக ஒரு ஈரப்பதமாக அந்த மாதிரி இருக்கிறது. மாய்ஸ் மாய்ஸ்சரைசர் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது வந்து அதுக்கு ஆப்போசிட் வந்து ஃபுல் ட்ரை, கம்ப்ளீட் ட்ரையாக இருக்கிறது அரிட். ஆப்ஷன் டி, வறண்டு போயிருக்கிறது arid. Dash is a figure of speech in which a part is made to represent the whole or vice versa. இப்போ கொஞ்ச நேரம் முன்னாடி பார்த்தோம்ல சினெக்டக்கி. ஆஃபீஸ் அப்படின்னு சொன்னோன்னா ஆஃபீஸ் பில்டிங் கிடையாது, ஆஃபீஸில் இருக்கிற எல்லாருமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துருப்போம். அதே மாதிரி ஒரு சின்ன பார்ட் வந்து டோட்டலாக அந்த சென்டென்ஸ் ஃபுல்லாகவே நோட் பண்ணும் அப்படின்றதான் வந்து synecdoche. Identify the correct blend word for email, electronic mail. Fill in the blank with correct infinitives. Solar energy is used to collect electricity. To collecting வராது, இது கம்ப்ளீட் மிஸ்டேக்கு. ஃபார் கலெக்டட்னும் வராது, இன் கலெக்டும் வராது. To collect electricity is the right answer. அவங்க கேட்குறவங்களும் இன்ஃபினிட்டிவ் தான் கேட்டிருக்கிறாங்க. ஸோ டூவில் ஸ்டார்ட் ஆகிறது தான். அப்போ to collect is the right answer.
The idiomatic expression at sixes and sevens means moving very slowly கிடையாது, கம்ப்ளீட்லி பர்ஃபெக்ட் கிடையாது, டேக் ஏ கேப் பிரேக் கிடையாது, இன் ஸ்டேட் ஆஃப் டிஸார்டர், கொஞ்சம் குழப்பமான மனநிலை. சிக்ஸ்த் அண்ட் செவன்த்னா முன்னாடி படிச்சிருக்கிறோம். ஸோ இது light little disorder state. We have not watched such a thrilling movie as this. Identify the correct comparative degree for the given statement. இவங்க கொடுத்துருக்கிறதே பாசிட்டிவ் டிகிரியில் கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து கம்பேரிட்டிவ் டிகிரியாக சேஞ்ச் பண்ணி கேட்டிருக்கிறாங்க. This movie is more thrilling than most other movies. மோஸ்ட்லாம் வந்துச்சுன்னா அது கம்பேரிட்டிவ் கிடையாது, மோஸ்ட் வந்துச்சுன்னா அது சூப்பர்லேட்டிவ். ஸோ இந்த ஆப்ஷன் வராது. This movie is most thrilling, இதுலேயும் வந்து மோஸ்ட் வந்திருக்கு, அப்போ இது சூப்பர்லேட்டிவ். அவங்க கேட்குறது கம்பேரிட்டிவ் தான். This is the மோ, அப்போ இதுவும் கிடையாது. So this movie is more thrilling than any other movie we have ever watched. This is the comparative degree. If he had more money, he dash. Choose the correct option. Would travel. அவன்கிட்ட நிறைய பணம் இருந்தால் அவன் ட்ராவல் பண்ணியிருப்பான். Would travel. Option C. Choose the best option. One who studies languages and their structure are called as linguistic. Option B. இப்போ இதில் மிச்சத்தையும் பார்த்துக்கணும். இப்போ பேத்தாலஜிஸ்ட் அப்படின்றது வந்து லேப்லலாம் டெஸ்ட்டு பண்ணுவாங்க, திஸ்யூ செல்லு அதெல்லாம் எடுத்து டெஸ்ட்டு பண்ணி என்னென்னு கண்டுபிடிப்பாங்க. அவங்க வந்து பேத்தாலஜிஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க. ஆர்னித்தாலஜிஸ்ட்டுனா பறவைகளை பற்றி அந்த பண்ணுறவங்க, ஆராய்ச்சி பண்ணுறவங்க. ஜியாலஜிஸ்ட்னால் தெரியும், எர்த்தை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறவங்க. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா நம்ம அந்த இதெல்லாம் கேட்டிருந்தாங்க, உயிர்களை பற்றி படிக்கும் அறிவியல், உயிரியல் அப்படின்னு நம்ம தமிழில் படிப்போம் இல்லையா, அதை மாதிரி கேட்டிருந்தாங்க. ஊவாலஜி, ஜெலட்டாலஜிலாம் கேட்டிருந்தாங்க. இப்போ வந்து இதை மாதிரி கேட்டிருக்கிறாங்க. ஸோ இது வந்து நாலாம் தேதி நடந்த exam, morning and afternoon session. இதில் ஒரு நாலு கொஷின்ஸ் மட்டும் மிஸ் ஆகிடுச்சு, பிரிண்டிங்கில் வரல. அது அப்புறம் வாய்ப்பு கிடைக்கும்போது கண்டிப்பாக போடுறேன். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள். இப்போ நம்ம சொல்கிறதுல ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், எல்லோரும் தெரிஞ்சுப்போம், தவறை வந்து திருத்திக்கலாம். மோஸ்ட்லி நாம் வந்து டிஆர்பி ஆன்சரும் சைட் பை சைட் புக்ஸை வச்சு வெரிஃபை பண்ணியுமே டைம் எடுத்து ஆன்சர் வந்து சொல்லிகிட்ருக்கேன். இருந்தாலும் ஒரு சில தவறுகள் நிகழ தான் செய்யுது. அது வந்து கொஞ்சம் நீங்களும் தெரிவிச்சிங்கன்னா எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம், கரெக்ட் பண்ணிக்கலாம். Thank you so much.